வணக்கம் உறவுகளே. ஒரு முக்கியமான திடுக்கிடும் செய்தி. மன்னார் நீதிமன்றம் முன்பாக, அதாவது நடந்த ப பதினாறாம் தேதி நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பின்னரான ஒரு செய்தி. அதாவது இந்த நொச்சிக்குளம் நீதிமன்றம் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக வழக்குக்கு கொண்டு வரப்பட்ட பொழுது நான்கு பேர் துப்பாக்கி நபர்களால் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பான சந்தேக நபர்களாக ஒரு இராணுவ சிப்பாய் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது ஒரு இராணுவ சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியின் நடுக்குடா கடற்கரை பகுதியிலே இந்த இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது பேசாலை போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீசார் அவர் போலீசாரினால் இந்த இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டு அந்த பேசாலை போலீஸ் நிலையத்திலே இவர் சந்தேகத்தின் பேரில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னராக மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான மேலதிக தகவல்கள், அதாவது இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் என்பது ஒரு கை துப்பாக்கி நாள் சுடப்பட்டு கொல்லப்பட்டதாக சில தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இது இராணுவ சிப்பாய் என்று சொல்லப்பட்டாலும் மே பின்னர் மேலதிக விசாரணைகள் இருந்துதான் இந்த தகவல்கள் நமக்கு மேலதிக தகவல்கள் வரும். அதாவது ஒரு இராணுவ சிப்பாய் கை துப்பாக்கி பயன்படுத்த முடியாது என்பது எல்லோரும் அறிந்த விடயம். ஒரு மேலதிகாரியினுடைய கை துப்பாக்கியைத்தான் ஒரு இராணுவ சிப்பாய் எடுத்து பயன்படுத்த வேண்டும். அல்லது இந்த துப்பாக்கியை பயன்படுத்தப்பட்டவர் ஒரு இராணுவ புலனாய்வாளரா அல்லது இவர் மன்னாரைச் சேர்ந்த இராணுவ சிப்பாயா அல்லது வேறு வெளி மாவட்டங்களில் இருந்து இவர் வருவிக்கப்பட்டவரா என்ற மேலதிக விடயங்கள் இது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்து நீதிமன்ற மேலதிக விசாரணைகளின் பின்னர்தான் இது குறித்த ஏனைய தகவல்கள் தெரியும். ஆனால் அந்த இராணுவ சிப்பாயினுடைய தகவலுக்கு இணங்க இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய படியினால் இது சம்பந்தப்பட்ட அஹ், விடயத்திலே இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது கூட ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் அஹ், கடந்த செய்தியிலே சொல்லியிருந்தோம். இது தொடர்பாக எங்களுக்கு முன்னர் தொ- நடந்த அஹ், துப்பாக்கி சூட்டுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கிறதா எனவும் ஒரு சந்தேகம் எழுப்பியிருந்தோம். அதேவேளை இது தொடர்பாக அரச படையின் உதவியோடு கூட தான் இப்படியான சம்பவம் நிகழ்ந்திருக்குமா என்ற ஒரு சந்தேகமும் எங்களுக்கு இருக்குது என்பதை ஏனைய அஹ், காணொளியிலே நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். அவ்வாறே இந்த எங்களுடைய சந்தேகத்தின் நிமித்தமும் கூட அஹ், ஒரு இராணுவ சிப்பாய் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பது கூட தெரிய வந்திருக்கிறது. மேலதிக விவரங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.